எல்லோரும் பார்த்தீங்களா வீடியோவை? சேனல் சேல்ஸ் பண்ண போகிறேன்னு சொல்லியிருந்தேன், விற்பனைக்குன்னு சொல்லியிருந்தேன். பார்த்துருப்பீங்க. பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்க, நிறைய பேர் வாங்குறேன்னாங்க. ஆமாம் மக்களே, நிறைய பேர் வாங்க முன் வந்திருக்காங்க. இருந்தாலும் எனக்கு கொடுக்க மனசு இல்லை. ஏன்னா எனக்கு ரொம்ப இதாக இருக்குது. ஏன்னா நான் வந்து என்னோடய பேரில் அது என்னோடய இதில் வந்து ஆரம்பித்து ஒரு ஒரு சந்தோஷமாக ஆரம்பித்த அந்த ஒரு சேனலை போய் நான் கொடுக்கும்போது ரொம்ப வருத்தமாக இருக்குது. என்ன பண்ணுறது, இருந்தாலும் கஷ்டத்துக்கு கொடுத்து தான் ஆகணும். அதனால் எல்லோரும் கேட்குறாங்க, நான் கொடுக்கலான்னு ஒரு முடிவில் இருக்கிறேன். ஆனால் கொடுக்கலாமா வேண்டாமா சொல்லுங்கள். நீங்கள் சொல்லுங்கள்,
எக்ஸ்ட்ரா கிளாஸ்க்காக.
நீங்களே சொல்லுங்கள் உங்கள் இதை சொ உங்கள் சாய்ஸ். ஓகே, அதனால் நீங்கள் சொல்லுங்கள், சேனலை கொடுக்கலாமா வேண்டாமான்னு. ஓகே, என்ன நினைக்கிறீங்க? கொடுக்கலாமா வேண்டாமா? ஓகே மக்களே, இன்னும் நான் வந்து உங்களை வந்து ப்ராங்க் பண்ணிகிட்டே இருக்கணும்னு நான் நினைக்க மாட்டேன். இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். ஓகே மக்களே, நம்ம சேனலை வந்து விற்பனைக்கு கொடுக்க மாட்டேன். ஏன்னா இது எதுக்குன்னா ஒரு சின்ன ப்ராங்க்கு. இது வந்து ஒரு சின்ன ப்ராங்க் மக்களே. எல்லோரும் ப்ராங்க் பண்ணுறாங்க, ஏன் நாங்கள் ப்ராங்க் பண்ணக்கூடாதா அப்படின்னு தான் ஒரு ப்ராங்க்கு. இருந்தாலும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா என்னடா இது சேனலை விற்க போகிறாங்களான்னு எல்லாம் நம்பிட்டாங்க. நிறைய பேர் நான் சப்ஸ்கிரைபர்லாம் நம்பிட்டு எல்லாம் கேட்டாங்க, இன்னும் இந்த ரேட்டுக்கு அந்த ரேட்டுக்குன்னு கேட்டாங்க. ஆனால் நான் வந்து சொல்கிறேன் சொல்கிறேன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அது எப்படி மக்களே, நம்ம வந்து என்னதான் கஷ்டம் வந்தாலும் என்னதான் இது வந்தாலும் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபருங்கிறது வந்து எவ்வளோ பெரிய இது தெரியுங்களா? அந்த சப்ஸ்கிரைபர் கிடைக்கிறதுக்கு எவ்வளோ கொடுத்து வச்சுருக்கணும். அது நம்மளை நம்பி நம்மளுக்காக நம்மளை நம்பி போட்டிருக்காங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாங்க. அது எப்படி அவங்கள நம்ம போய் வேண்டான்னு ஒதுக்க முடியும்? அது வந்து தப்பு மக்களே. முடிஞ்ச அளவு ரன் பண்ண தான் பார்க்கணும். இப்போ வந்து எங்ககிட்டேருந்து வாங்கி அவங்க பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மக்கள் என்ன ஏமாந்து போக மாட்டாங்களா? இப்போ எனக்கு வந்து ஆயிரத்தி நாற்பது சப்ஸ்கிரைபர் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே பாருங்கள், சைடில் கொடுக்குறேன் பாருங்கள், எனக்கு ஆயிரத்தி நாற்பது சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகிருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் சேனல் கொடுத்தா அது நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது. ஏன்னா ஆயிரங்கிறது வந்து எவ்வளோ பெரிய ஒரு இது. இந்த ஆயிரம் சப்ஸ்கிரைபர் நமக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறாங்கன்னா அது வந்து எங்களை பார்த்து எங்களோட இதை பார்த்து தான் பண்ணி வைக்கிறாங்க. அதனால் அவங்கள வந்து நான் விற்பனைக்கு கொடுத்தா அது வந்து எங்கள் சப்ஸ்கிரைபரை நான் விற்கிற மாதிரி. ஓகே, அந்த சப்ஸ்கிரைபர் நாங்கள் வந்து விற்பனைக்கு கொடுக்குற மாதிரி. அதனால் தயவுசெய்து அந்த மாதிரி ஒரு இதை வந்து யாராக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் தயவுசெய்து பண்ணாதீங்க. ஏன்னா சப்ஸ்கிரைபர் வந்து கிடைக்காது. அது வந்து நம்மளை பார்த்து நம்மளை நம்மளுக்கு வந்து அவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணவங்க. அவங்க வந்து இப்போ நீங்கள் வேறவங்கள்ட்ட கொடுக்கும்போது வேறவங்கள பார்த்து பண்ணுவாங்களா அது என்னன்னு தெரியாது. ஆனால் நம்மளை நம்பி வந்தவங்க ஏமாற்றக்கூடாதுங்கிற மாதிரி நம்மளை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறவங்க வந்து நம்ம ஒருபோதும் விற்பனைக்கு கொடுக்கக்கூடாது. அது தப்புன்னு சொல்லிட்டு தான் இந்த ஒரு வீடியோ. இது ஒரு ப்ராங்க் வீடியோ மட்டும் இல்லை, ஒரு விழிப்புணர்வு வீடியோ. ஏன்னா நிறையா பேர் பார்த்தீங்கன்னா வேனில் விற்கிற சேனலில் விற்கிறங்கிறாங்க. அதெல்லாம் வந்து தப்பு மக்களே, ரொம்ப ரொம்ப தப்பு. அதனால் மக்களே முடிஞ்சளவு யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சேனல் வந்து விற்கிறங்கிறது நிறைய பேர் சொல்கிறாங்கன்னா அது வந்து அவங்களோட விருப்பம். விற்கிறது விற்காது அது அவங்களோட விருப்பம். ஏன்னா நான் அதை பற்றி நான் பேச விரும்பலை. என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, என்னோடய கருத்து என்னென்னா, மக்களை வந்து சொல்கிறீங்க சரி, ஆனால் தயவுசெய்து நான் அவங்கள்ட்ட நான் வேண்டிக்கிறது ஒன்று தான், கேட்டு கே அவங்கள்ட்ட ஒன்று ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறது ஒன்று தான். தயவுசெய்து நம்மளை நம்பி வந்த மக்களை வந்து நம்ம ஏமாற்றக்கூடாது. தயவுசெய்து விற்காதீங்க. முடிஞ்சளவு ரன் பண்ண பாருங்கள். எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் சரி, முடிஞ்ச அளவு சேனலை ரன் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு வாழ்க்கையில் ஜெயிச்சு காட்டுங்க. அதுக்காக நான் அது அது சொல்லலாம், அது அது என்னோடய உரிமை தானே, அதை வந்து சொல்கிறது தப்பு கிடையாது. மற்றபடி அவங்கள பற்றி நான் சொல்ல கிடையாது. அவங்களுக்கு வந்து ஒரு அட்வைஸ் மாதிரி சொல்கிறேன், அவ்வளோதான். ஆனால் ரன் பண்ணுங்கள், சேனலை விற்காதீங்க தயவுசெய்து. அதுதான் நான் சொல்லிக்கிறேன். நிறைய பேர் அப்படியே பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்காக ஒரு விழிப்புணர்வாக இருக்கட்டும், ப்ராங்காகவும் இருக்கட்டும், அப்படி தான் நான் இந்த மாதிரி ஒரு வீடியோ பண்ணுறேன். மக்களே தயவுசெய்து நம்பாதீங்க. நான் சேனலை விற்க மாட்டேன். என்றைக்கும் சரி எப்பவும் சரி நான் சேனலை விற்க மாட்டேன். மக்களுடன் என் பயணம் தொடர்ந்துகிட்டே இருக்கும். இனி நல்ல நல்ல வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும், பாருங்கள். பட்டை கலப்புங்க. நிறைய பேர் எனக்கு பேட் கமெண்ட் போகிறவங்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பேட் கமெண்ட்டுக்காரங்க தான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பீங்க. என்னடா சேனல் விற்கிறானா ஐயா ஜாலின்னு நினச்சிருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் சாரி க உங்களுக்கெல்லாம் வந்து ஒன்று ஒன்று சொல்லிக்கிறேன், ஏமாந்துருப்பீங்க. ஓகே, இது வந்து எங்கள் வாழ்க்கையில் இது ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபுங்கிறது வந்து எங்கள் வாழ்க்கையின் முதல் அடி. இனி ஒவ்வொரு அடியை எடுத்து வச்சு போய்கிட்டே இருப்போம். அதுக்கு எங்களுக்கு யார் இருக்காங்கன்னா, எங்களுக்கு ஏதோ இத்தனை சப்ஸ்கிரைபர் எங்களுக்கு சப்போர்ட் இருக்கிறாங்க, கவலையே பட மாட்டோம். எங்களுக்கு வந்து மக்கள் துணை இருக்குது, கடவுள் துணை இருக்கிற. அப்படி எனக்கு பேட் கமெண்ட் போடுறவனுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், நீங்கள் வந்து ஒரே ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தீங்கன்னா, ஒரே ஒரு அம்மாவுக்கு பிறந்திருந்தீங்கன்னா, அடுத்தவங்க லைவில் வந்து பேட் கமெண்ட் போடுறீங்களே, நீங்களா சொந்தமாக தொழில் செஞ்சு வேறு வேலையை பண்ணுங்க. அது உங்களுக்கு தான் வேலை வெட்டி இல்லைன்னு நீங்கள் பண்ணுறீங்க. அந்த அதனால் எங்களுக்குன்னு ஒரு வேலை இருக்குது, எங்களுக்குன்னு தொழில் இருக்குது. நாங்களும் ஒரு தொழில் பண்ணிட்டு தான், நான் ஒரு சொந்தமாக ஒரு ஸ்கிராப் கடை வச்சுருக்கிறோம், தொழில் பண்ணிகிட்ருக்குறோம். எங்கள் தொழிலை வந்து ரன் பண்ணிகிட்டே தான் நாங்கள் இதை இதை வந்து ஒரு பார்ட் டைமாக ஒரு தொழில் பண்ணிகிட்ருக்குறோம். ஆனால் உங்களுக்குன்னு ஒரு பொழப்பு இல்லாமல் அடுத்தவங்ககிட்ட பணத்தை வாங்கிட்டு அடுத்தவங்க லைவில் வந்து தப்பு தப்பாக பேசி குழந்தைங்கலேருந்து ஊனமுற்றவங்கலேருந்து எல்லோரும் தப்பு தப்பாக பேசுகிறீங்களே, உங்களை கண்டுபிடிக்க முடியாது, எதுவும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்க. ஓகே, கடவுள்னு ஒருத்தர் இருக்கிறார், அப்படி அவர்கிட்ட வந்து நீங்கள் தப்பிக்க முடியாது. யார்கிட்ட வேணால் தப்பிக்கலாம், மேலே இருக்கிற கடவுள்கிட்ட மட்டும் தப்பிக்க முடியாது. அதனால் தயவுசெய்து சொல்கிறேன், முடிஞ்ச அளவு தயவுசெய்து போடாதீங்க. ஏன்னா அவங்களுமே லேடிஸுக்கு பற்றி தப்பாக பேசுகிறீங்க, உங்களை பெற்றவங்களும் அம்மா தான், அது போல் பார்த்துங்க. ஓகே.
உங்களை பெற்றவங்களும் ஒரு அம்மா தான், அது முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அப்படி தெரிஞ்சுட்டு பேசுங்க. ஓகே, அதனால் தயவுசெய்து சொல்கிறேன் தயவுசெய்து சொல்கிறேன் முடிஞ்ச அளவு நீங்கள் பேட் கமெண்ட் போடாதீங்க. முடிஞ்ச அளவு தயவுசெய்து சொல்கிறேன், நீங்கள் முடிஞ்ச அளவு பேட் கமெண்ட் போடாதீங்க மக்களே. பேட் கமெண்ட் போட்டு போட்டு நீங்கள் சும்மா உங்கள் டைம் பாஸ் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. நாங்களாம் ஒன்றும் பண்ண மாட்டோம். பேட் கமெண்ட்லாம் இனிமேல் என்ன பண்ண போகிறோன்னா, பேட் கமெண்ட் போடுறவங்க பேட் கமெண்ட்டை படிக்கவே மாட்டோம். தள்ளி விட்டு போட்டு வேறு வேலைக்கு பார்ப்போம். ஏன்னா எங்களுக்கும் தொழில் இருக்குது. உங்கள் கூட சேர்ந்து எங்கள் பொ பொழப்பு வந்து கிடக்கூடாது. ஓகே, அது மட்டும் சொல்லிவிட்டு உங்களை பற்றி பேசி உங்களை பெரிய ஆளாக்க விரும்பலன்னு சொல்லிவிட்டு நான் விடைபெறுகிறேன். இந்த சேனல் வந்து நான் சொ இதுக்கு முன்னாடி வீடியோ வந்து ப்ராங்க் வீடியோ. நாங்கள் சேனல் என்றைக்கு விற்க மாட்டோம். எங்கள் சேனல் தொடர்ந்தும். நாங்கள் ஒரு கோடி சப்ஸ்கிரைபர் வந்தாலும் வந்துட்டே இருக்கும் தவிர எங்கள் சேனலை விற்க மாட்டோம். மக்களிடமிருந்து நாங்கள் விடைபெற மாட்டோம் சொல்லிவிட்டு என்றும் அன்றும் இன்றும் சொல்லிவிட்டு என்றைக்குமே மக்கள் எனக்கு துணை இருப்பாங்க, ம மேலே இருக்கிற கடவுளும் எனக்கு துணை இருப்பார் சொல்லிவிட்டு வாங்க மக்களே. உங்கள்கிட்ட ஒன்று ஒன்றா கேட்டுக்கிறேன், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் லைவுக்கு வர்றீங்கன்னா எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ பார்க்குறீங்களா ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல நல்ல வீடியோ போடுறோம்னா எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களை நீங்கள் வந்து வேண்டான்னு ஒதுக்கலை, எங்களை இன்னும் நல்லா பண்ணுறான்னு சொல்லி ஆயிரம் சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. அதனால் நன் கண்டிப்பாக மக்கள் முன்னாடி நாங்கள் நல்ல நல்ல வீடியோ போட்டு மக்களுக்கு நல்ல நல்ல வீடியோ போட்டு நல்லபடியாக நல்லபடியாக மக்களுக்கு நல்ல நல்ல வீடியோ போட்டு இன்னும் தரமான வீடியோ கொடுக்கணும். அதுதான் எங்களுக்கு இது. ஏன்னா மக்கள் நம்மளை நம்பி இருக்காங்க. நாங்கள் நல்ல வீடியோ போடணும்னு எங்களுக்கு வந்து நம்பிக்கையில் கொடுத்துருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. கண்டிப்பாக அதை வந்து காப்பாற்றும்னு சொல்லிவிட்டு விடை பெறுகிறோம். நன்றி. இதே மாதிரி எங்களுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.